இது வந்து பீனாச்சி அப்படிங்கிற இசைக்கருவி. இதை வந்து சோழகர் மக்களுடைய பிரத்யேக இசைக்கருவி. இதை வந்து இவங்க வாசிக்க போறாங்க. இப்ப சித்தனையா வாசிச்சா மயங்காதவங்களே இல்லை அப்படின்னு இந்த ஏரியால சொல்றாங்க. இதோட இவங்கெல்லாம் சேர்ந்து தப்படிக்க போறாங்க. நம்ம இப்ப விலகிக்கிறோம், இவங்க வாசிக்க போறாங்க.
மதசுன்ன மலையில கொடுத்ததுங்க. அது ஒரு கரண்ட் மாதிரி நம்மளை கையில இப்படியே திருப்பி திருப்பி நம்மளுக்கு ஞாபகம் இல்லைங்க. அந்த மாதிரி பண்ணிட்டாங்க.
சித்தியோட பையங்க, எனக்கு 7 வயசுங்க. அம்மா என்னுடைய அம்மா. நாங்கள் மாடு மேய்க்க போயிருந்தோங்க. மாடு மேய்க்க போகும்போது அப்புறம் என்னைய கூப்பிட்டாங்க. வெங்காயம் சோப்பு கொண்டு வந்து நீங்கள் கொடுத்துருக்குற அப்படின்னு அவங்க எதிர்படி கூப்பிட்டாங்க. ஐயா நான் இல்லை அப்படின்னு நான் சொல்கிறேன். அப்புறம் கொண்டு வந்து என்னைய வேனில் கொண்டு வந்து என்னைய அடித்து என்னைய ரொம்ப ஆக்கி ஒரு பல்லும் பண்ண.
வீரப்பனை பத்தி எத்தனையோ ஆயிரம் கணக்கான வீடியோக்கள் வந்துட்டு இருக்கு, வந்துகிட்டு இருக்கு, இன்னும் வரும்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமாம்மா. ஆ பேரன்றான்னாங்க. சித்தா என்ன? ஓஹோ நீ தான் சித்தனா அப்படின்ட்டு என்னை எதுக்கு எஸ்ஐ கூப்பிட்றாங்க, நீ ஸ்டேஷனுக்கு வா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம்
19 வருஷம் அப்படிங்கிறது ஒரு மனுஷனுடைய கால் நூற்றாண்டு.
ஆமாம்மா.
அப்போ எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க நீங்கள். வந்து அவங்க ஒரு ஊரில் இருந்தாங்க, நீங்கள் ஒரு ஊரில் இருந்தீங்க, அப்புறம் ரெண்டு பேரும் மாறி வரீங்க. என்னென்னலாம் அங்கே வந்து கஷ்டப்பட்டீங்க?
அப்புறம் கஞ்சி தான் கொடுக்குறாங்க எங்களுக்கு. கஞ்சி என்ன எப்படின்னா, இவ்வளோ மண் அள்ளி போட்டுறது, அதை அரிசி போட்டு கொஞ்சம் கொதிச்ச அரிசி அந்த தண்ணியை வடிச்சுக்கிறது. அந்த தண்ணிக்கு எடுத்து ஒரு இவ்வளோ மண் அதில் உள்ளே போட்டுறது. நல்லா கலக்கி அந்த மண் தான் 3 மாதம் நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. அந்த அந்த பங்களத்தில் இப்படி ஒரு ஜனாரில் சந்து, அந்த ஜனாரிலுக்கு சங்கிலி போட்டு கட்டி 2 பேரும் வச்சுருக்குறாங்க. அந்த ஜனார்லி தான் போகணும். ஒன்றுக்கு போகிறது ஒரு மண் குட்டை, ஒரு டேட்ரி மண் கொண்டு வந்து குட்டை போட்டிருப்பாங்க. அந்த குட்டையில் தான் வெளிக்கு போனாலுமே அந்த மண்ணை நோண்டி போட்டு அந்த குட்டை அங்கே தான் வெளிக்கு போயிட்டு ஒன்றுக்கு போயிட்டு அது மூடி போட்டு மறுபடியும் அந்த ஜனாலில் ஏறி உள்ளே வந்து ரூம்லேயே அப்படியே படுத்துக்கிற. படுக்கிறதுக்கு என்ன படுக்கவும் முடியாது. எங்கள் மனைவி வீட்டில் வந்து தட்டின கதவை, வா வா இப்படி வந்துட்டேன் நான் எஸ்கேப் ஆகி ஓடி வந்துட்டோம், கதவு துறேன்னு. இவ பயந்துக்கிட்டு ஐயையோ போலீஸோடு வந்திருப்பான்ட்டு இவ பயந்துக்கிட்டு திறக்கவே மாட்டாங்க.
காட்டுக்குள்ளேயே இருக்காங்க வீரப்பன்.
ஆ ஆ
அப்போ அவருக்கு தண்ணி எங்க இருக்குன்னு தெரியாதா?
தெரியும், ஆறா தண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த அந்த ஒரு குழிங்க, அந்த குழி தண்ணியில் தான் இருக்கிறாங்க. நானும் அந்த குழி தான் சொல்கிறேன்.
ஆமா, உங்க பேர் கும்பி தானே? நீங்க வந்து நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க அதுக்கு முன்னாடி வீரப்பனை பத்தி எல்லாமே. முதல் முதல்ல பாக்குறீங்க, உங்களுக்கு எப்படி இருந்தது?
அப்புறம் என்ன, அவர் கூட போனோன்னே எந்த மாதிரி ஆள் கூட்டிகிட்டு போனாலும் அந்த யூனிஃபார்ம் தான் கொடுப்பாங்க, ஒரு துப்பாக்கி கொடுப்பாங்க பாதுகாப்புக்கு. உன்ற பாதுகாப்புக்கு நீ வச்சுக்கணும், உன்ற உயிர் போனால் நீ என்னமோ பண்ணிக்கோ, உனக்கு பாதுகாப்பு இதுதான். எஸ்கேப் ஆகி நான் காட்டுக்குள்ளே போய் ஈரப்புனா நான் ஜெயிண்ட் ஆகிறேன், ஜெயிண்ட் ஆகி ஈரப்பு கூட இருக்கிறேன். அது எந்த இடத்துலையும் கொலை நடந்திருக்குதோ அதை காட்டுட்டு வேணால் நான் அதை ஏற்றி குறுக்கட்டி வரும். குறுக்கட்டி வந்து இது என்னடா குருவி குறுக்கட்டுறது அன்ட்டு அங்கே எல்லாம் உட்காந்துக்குவோம், உட்கார வச்சுருவாங்க எல்லாம். ஒரு ஆள் இப்படியே போவான். இப்போ போய் அது பின்னாலே போயிடுச்சுன்னா முன்னாலே போவோம். அது இல்லைன்னா மறுபடியும் இந்த பக்கமே போயிடுச்சுன்னா போக மாட்டான்.
கருங்குரங்கு வெட்டி அந்த ரத்தத்தெல்லாம் குடிப்பாராமே, அது எதுக்குங்க?
அது வந்து அந்த ரத்தம் கொஞ்சம் குடிப்பாங்க, எல்லாருக்கும் கொடுத்து கொஞ்சம் சர்க்கரை வாயில் போட்டுக்கிட்டு அப்புறம் திரிவாங்க, ஓடுவாங்க அந்த பக்கம்.
எதுக்காகங்க?
அந்த ரத்த உடம்பெல்லாம் பிடிக்கிறதுக்கு நல்லா அந்த சரி இந்த சரி ஓட்ட விடுவாங்க, ரொம்ப மூசு வர்ற வரைக்கும். அந்த மூசெல்லாம் வந்துட்டால் அந்த எழுப்பு கிழுப்பு எல்லாம் இருந்தால் கூட அந்த வராது. அது இந்த மாதிரி இந்த அறுக்கிறதுனால தான் நான் இந்த மாதிரி ஆனதே காரணம். நம்ம குடும்பத்தில் இப்படியெல்லாம் ஆனதுக்காக இந்த மாதிரி தான் விஷயம் எல்லாம். எல்லாம் அவர் கஷ்ட சுகத்தை எல்லாம் என்னென்ன நடந்துச்சு, என்னென்ன அவர் நடந்தாங்களோ அதெல்லாம் சொல்லுவார்.
என்ன?
எங்கள் பரதநாட்டிய நாடகம் அந்த ஆட்டம் ஆடுவேன்.
ம்
தலைமையில் இந்த மாதிரி செம்பெல்லாம் வச்சுட்டு ஒரு பாத்திரம் இப்படி மேலே வச்சுட்டு கரகாட்டம்னு திட்டம் போட்டு போகிற ஆளுக்கு தான் அவன் செய்வான்.
ம்
அவன் கண்டிப்பாக போலீஸ் இன்ஃபர்மேஷன் என்ன தான் அவன் பிடிக்கிறத, இல்லைன்னா பிடிக்க மாட்டான்.
ம். பணம் கொடுக்குறாங்க, அந்த பணம் கூட வேண்டாம், எனக்கு என் புருஷன் இருந்தா போதும்னு சொல்லி உங்க ஒய்ஃப் அந்த பணத்தை கண்டு கொண்டு போய் நடுவுல போட்டுட்டு உங்களுடைய அத்தனை ஆண்களுக்கு நடுவுல ஒரு தாயாவும் தங்கையாவும் அவங்க இருக்காங்க.
ஆஹா, ஆமாம்மா. ஆ ஆ ஆ ஆ ஆமாம்மா, கண்டிப்பாக.
ஆனா வீரப்பன் வந்து தன்னுடைய குழந்தைகளையும் விட்டுட்டு தன்னுடைய மனைவியும் விட்டுட்டு இருந்தாங்க.
ஆமாம்,
அப்போ அவங்கள பத்தி ஏதாவது பேசுவாங்களா? என்ன பேசுவாங்க?
பேசுவாம்மா, அதில் பேசுவான். குழந்தை இப்படியாச்சு, ஒரு குழந்தை அதெல்லாம் குடும்ப பிரச்சனையெல்லாம் சொல்லிவிட்டு குழந்தை குட்டியெல்லாம் சொல்லிவிட்டு அழுகுவான். கந்தவேலை அனுப்பி போட்டு இந்த பக்ஷவாலில் இவன் பிபிஸ்காரன்னு சொன்னானே. சரி, எங்கே நீ பிபிஸ்காரனா, நீ ஒரு பத்திரிக்கைக்காரனா, ஒரு ஃபோட்டோ இருக்கும், இதில் ஒரு கேமரா இருக்கும், நீ ஒன்றும் கொண்டு வராமல் எப்படி ரெண்டான் பிபிஸ்காரன்னு சொல்லிகிட்டே இருக்கிற, சொல்லிகிட்டே வந்துகிட்டே இருக்கிற அப்படின்னு காரணம் கேட்டிருக்கிறாங்க. எப்படின்னா அந்த மாத்திரை எடுத்து சோறுலேயோ கொழம்புலையோ போட்டுறது.
ஓ, அப்ப எல்லாருமா சாப்பிட்டு செத்துருவாங்கன்னு.
எல்லாரும் ஒரே முட்டை அழிக்கிறதுக்கு தான். நாங்கள் ஒரு வருஷம் நான் ஏமாத்திருக்கிறேன், இல்லைன்னா நாம் அங்கேயே சாக வேண்டியதெல்லாம் ஒட்டுக்க. ஆமாம், அந்த மாதிரியெல்லாம் திட்டம் போட்டிருக்கிறாங்க. நான் எதுக்குமே நான் விட மாட்டேன். யார் வந்தாலுமே அவனை செக் பண்ணுவேன். அவன் என்ன நடைமுறையில் இருப்பான்னு பார்ப்பேன். சரி, இவன் என்ன பண்ணுறான், பக்ஷவாலா நவுந்துட்டு நவுந்துட்டு துப்பாக்கி பக்கமே போகிறான்.
ம்.
நான் இந்த பாய் கூட பேசிக்கிட்டே இருக்கிறேன். எதுக்கு துப்பாக்கிட்டே போகிறான் தெரியுமா அப்படின்ட்டு நான் எனக்கு சந்தேகம் ஆச்சு. அவ்வளோ தூரத்துலேருந்து எந்திரிச்சு வந்தேன். எந்திரிச்சு வந்து துப்பாக்கி எடுத்துகிட்டு வந்து கையில் கொடுத்தேன், வீரப்ப கையில்.
ம்.
இதில் அப்படி விட்டு போட்டு உட்காராதீங்க, இது எதுக்கு அங்கே வச்சு விட்டு இங்கே சும்மா உட்காந்துட்டு பேசுகிற அப்படின்ட்டு. அப்புறம் பக்ஷவனுக்கும் முகம் கொஞ்சம் கெட்டு போச்சு. பற்றி அர்ஜுனை நான் கண்ணிலே பார்த்ததே இல்லை. அப்போ நம்ம பக்கம் இந்த பக்கம் கலாட்டியில் அதுக்கு நாம் தலையிட மாட்டோம், அதுக்கு நமக்கு தெரியல. நல்லது நடந்தால் போவோம், கெட்டதாகி வந்துருச்சுன்னா, சகுனம் கெட்டதாகி வந்துருச்சுன்னா பின்னாலேயே வந்துடுவோம். அவளுக்கம்மா அவளை பாத்ரூமுக்கு அனுப்பி போட்டு அவளை துணிமணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுறாங்க.
ம்.
அப்படியே காட்டுறாங்க அதில் அந்த ஃபோட்டோவில். எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கிட்டு அப்படியே வா அப்படிங்கிறான். டைபிள் மேலே இப்படி உட்காந்துருக்குறான். உட்காந்துக்கிட்டு இந்த சரி ஒரு போலீஸ்காரன் இப்படி பிடிச்சிருக்கிறான் கையை, இந்த சரி ஒரு போலீஸ்காரன் இப்படி பிடிச்சிருக்கிறான்.
ம்.
பிடிச்சி அப்படியே அம்மனத்தோட கொண்டு வந்து நிறுத்துறாங்க. தீவிரவாதி மாதிரி தான் நான் இருக்கேன்.
ம்.
என்ன அந்த குரூப்லேயும் நான் சேர்ந்துருக்கிறேன். அந்த மாதிரி தான் இருந்தாகணும். ஈரப்பு கூட 9 பேர் பிடிச்சாங்கல்லம்மா.
ம். ம்.
9 பேர் பிடிச்சம்போது அவர் எல்லாம் அங்கேருந்து கவர்மெண்ட்டு 2 கவர்மெண்ட்டும் அவனுக்கு நக்கீரனுக்கு சொல்லி அனுப்புகிறாங்க.
ம். ம்.
அவர் வந்து விஷயம் எல்லாம் கேட்குறாங்க.
ம்.
இந்த மாதிரி இருக்குதப்பா, ஆளை விட்டு கொடுக்கணும், நீனு ஒன்றும் பண்ணுறாத அப்படி இப்படின்னு.
ம். ம். ம்.
அப்புறம் அவர் தான் இடம் வச்சுட்டு போகிறாரு.
என்ன சாமி பக்தி, எந்த கடவுளை ரொம்ப வேண்டுவாங்க?
எல்லா கடவுளும் வேண்டுமாம்மா.
ஆ.
அவன் வந்து மாதேஸ்வரன், முனேஸ்வரன், காடு தெய்வத்தை எல்லாம் எல்லா தெய்வமும் நினைப்பான், ஒரு தெய்வம் விட மாட்டான்.
ஒரு பொண்ணு, அதுக்கு நீங்க கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு எவ்வளவோ கனவுகளோட இருந்திருப்பீங்க.
நான் முதல்ல அதில் முதல்ல பேசியிருக்கிறேன். ஐயா இதெல்லாம் பண்ணுறீங்களா நீங்கள்? வீரப்பனை பிடிக்கணும், துப்பாக்கி சித்தனை பிடிக்கணுங்கிறாங்க. இந்த மாதிரி பொட்டை பிள்ளைகளெல்லாம் கொண்டு போய் ஈன தண்டமாக நீங்கள் இந்த மாதிரி சூறையாடுறீங்களா? ஒரு பெண்ணு வச்சுக்கிட்டு மாதேஸ்வரன் மலையில் பண்ணுறீங்களா? உங்களுக்கு இது நியாயமா?
நான் படிச்சுட்டு இருந்தேன்.
இவனை மிரட்டி கல்யாணம் பண்ணுறாங்கம்மா அங்கே.
மிரட்டி சங்கர் விதிரி தான் கல்யாணமே பண்ண வேணும்.
முடி இப்படி இருக்குங்க, முடியும் கண்ணுக்கு மூடிக்கன்ட்டு மூஞ்சிக்கு மூடிக்கன்ட்டு அப்படி எடுத்து இப்படி கட்டுவோம் பொம்பளை மாதிரி.
அவர் வரட்டுமா வெளியில?
ಸಾಕು ಸಾಕು, ಅದೇ ಸಾಕು ಬಿಡ. ಮಧ್ಯಕ್ಕೆ ಹೋಗು, ಮಧ್ಯಕ್ಕೆ ಹೋಗು.